ஒரு சிறுவர் கொடுங்க. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. அந்த பரிசு மாத்து. புதூர் கொங்க வாங்கும் ஒரு சிறுவர் கொடுங்க.
கொம்போடு வச்சு
டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. அந்த பரிசு மாத்து போடுறாங்க.
கொங்க என்ன மேடம்
கொங்க வழங்கும் ஒரு சிறுவர் கொடுப்பா.
கொம்போடு வச்சா
மாடு வெட்டி விட்டுரு. சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆட்டம்.
கம்பியில விட்டு
என்னடா சிங்கம்டா. தொட தட்டலாம் பாரு. ஓசில ஓட்ட போட்டு போயிடும்.
ரைட்டு
சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. பிளான் போட்டுறது. விழாக்குழு சார்பா
அடுத்தபடியா போட்டேன். அவ்வளவுதான் முடிச்சுடியா.
ஜானகி வாங்கி ஒரு உடம்பா.
மாட்டுக்காரன் ஆயிரம்.
சூப்பர் மானு, சூப்பர் விளையாட்டு மானு, நல்ல விளையாட்டு மானு.
கிராமத்தின் சார்பாக ஒரு
அதானே இந்த டைனிங் டேபிள் போடு.
கிராமத்தின் சார்பாக டைனிங் டேபிள் மாட்டுக்காரன் ஆயிரம்.
விளையாட்டு மாடு அங்கே விளையாட்டு செம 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 செம. ஆடாடாடாடாடாடா. எஸ்பி புது சார் வாங்க, முத்து சார் வாங்க. மாடு மதுரை மாடு எல்லாம் ஆடியார்கள் ஆடியார் வந்தாங்க. அண்ணே
ஏய் ஏய் என்னப்பா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? டக்குனு அடுத்தோடு போட்டான்.
செம்ம போங்க அண்ணே. சரி மாடு வெட்டி
மாடு ஜெயிச்சிருச்சு. மாடுகள் பரிசு வாங்கிக்க.
தலைவர் மாடு. அண்ணே டைனிங் டேபிள் கொடுங்க.
என்னன்னு இந்தாங்க வெள்ளூர் நாடு. அடுத்தபடியா அடுத்தபடியா
வெள்ளூர் நாடு புடிச்சு கடிச்சு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் கொடு.
இந்த மாடு டைனிங் டேபிள் வாங்கிக்க. மாடுகார டைனிங் டேபிள் வாங்கிக்க. மாடு பெரிய மாடுக்கு பெரிய பரிசு போடு. குடியா இங்க குடியா. ஏய் மாடு பெரிய மாடா தெரியுது.
வண்டிக்கு இந்த பக்கம் அங்க வராம பாத்துக்கோங்க.
ரைட், மாடு ஜெயிச்சிருச்சு. மாடுகார பரிசு வாங்கிக்க. வடக்கு பக்கம் பரிசு வாங்கிக்க. கொண்டாயா கொண்டாயா. இரியா இரியா இரியா.
ஒரு அண்டா. கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா, விழாக்குழு சார்பாக ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சாரியான சுப்பா பிடி. எம்எம்எல் மாவீர மைப்பதே மாடு. அடடா புரிஞ்சுக்க. ஒரே ஆள் பிடி. அண்ணே
ஏய் மாட்டுக்காரர் அந்த பக்கம் போ. மாட்டுக்காரர்
கிராமத்துக்கு நல்ல விளையாட்டு மாடு, விளையாட்டு மாடு பரிசு சேர்த்து தரணும். ஆறு மாடா, ஆறு மாடா. ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடி. சாரியான ஒரே பிடி. ஆறு மாடு மாடு வெற்றி விடுறது.
எப்பா இந்த மாட்டை எடுத்துட்டு போப்பா. இந்த மாடு யாருது? இந்த மாடை மாட்டுக்காரரே எடுத்துட்டு போ. அது யார் மாடு? எப்ப
மதுரை வந்துட்டா அட சண்டால பையன் பேசுறாங்க. எங்கடா இருந்தாங்க? காரியாவட்டி உள்ளூர் குளம்
இந்த மாடு பிடிப்பவருக்கு ஒரு சேரு.
சங்கர் மாயா. ஓ அந்த பள்ளிக்கூடத்து போய் மேல போட்டோம்.
இந்த மாடை பிடிப்பவருக்கு சேரு.
ஒரே ஒரு பிடி விட்டாங்க. ஒரு சேரு மாடு பிடி மாடு
பிடிச்சு நம்ம பரிசு வாங்கிக்க. சேர வாங்கிக்க. பிடிச்சவன்
டோக்கன் கொடுக்கறதா? ஓ மாட்டுக்காரர் டோக்கன் கொடுக்க பெரிய சித்திரமா இருக்கு. ஏ டோக்கன் கொடுக்க தெரியாதா?
இந்த மாடை பிடிப்பவருக்கு ஒரு சேரு.
இந்த பக்கம் டோக்கனை கொடுக்குறாங்க.
இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு சேரு.
திருக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் குருசாமி வழங்கும் ஒரு குடா. மாடு பிடிமாரியா ஒரு குடா. மாடு பிடிமாடு தம்பி, மாடு வருது, பார்த்தது மாடு வருது.
ஏ விரதகுளம் விரதகுளம் சவுந்தரராஜன் நூத்தி எட்டு கிராமத்தின் சார்பாக மாடு மாட்டுக்கார பரிசு வைக்க அங்கிட்டு போய் ஒரு அண்டா வைக்க அங்கிட்டு போய்
வீரர்களோ குருசாமி தேர்வு
மாடு ஜெயிச்சிருச்சு.
ஆச்சரா ஆச்சரா மாடு வெட்டி விட்டுருது.
ஊராட்சி மன்ற தலைவர் மாடு ஜெயிச்சிருச்சு.
ஆச்சரா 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 சூப்பர் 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 சூப்பர். மாடு பிடிமாரியா வார சேர் வாங்கிக்கப்பா. அருமையா டை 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 சூப்பரா சூப்பரா சூப்பர். ஒரு அண்டா மாடு பிடிமாடு வார வார சிங்க குடி வார உள்ள வருது கணேச மாடு. ஆச்சரா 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 மாடு வெட்டி விட்டுறது. அண்டா வச்சது ஒரு பையன் சின்ன பையன் சின்ன பையன் மாடு வெட்டி விட்டுறது. வேம ஓட்டு வேம ஓட்டியா ஒரு சேர் கொடுத்து எல்லாரும் பொங்கல் ஓட்ட யாருக்கும் பிரைஸ் இல்ல அண்ணே, அண்ணே யாருக்கும் பிரைஸ் இல்ல.
அவ்வளவுதான். யாரு மாட்டுக்கார சீலிங் பேன் வாங்கிக்க.
ஒரு சீலிங் பேன் விழாக்குழு சார், ஒரு சீலிங் பேன்.
மாட்டுக்காரருக்கு காலை நல சங்கம் திருப்பூர் we are groups. மாட்டின் பெயர் பகைவன். இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு என்ன பரிசு சொல்லுங்க.
ஆமா, நீங்க அதை ஒண்ணு சொல்றீங்க. ஒரு சேருப்பா விழாக்குழு சார்பாக ஒரு சேரு. மாடு குடிமாடு சங்க தலைவர் சார் அந்த மாடு விடுங்க. சூப்பரா சூப்பர் சூப்பர். ஒரு சேரு அண்ணா, ஒரு சேரு விழாக்குழு சார்பாக ஒரு சேரு.
வாங்கிக்க.
ஏ அன்பு தங்கச்சி மாடு
எழுபத்தி நாலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் we Sudan Sivamuthu Meenakshi Avaniyapuram காவில் மாடு.
எழுபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் சுதன் சிவமுத்து மீனாட்சி அவனியாபுரம் கவி கவி மாரியா வீர தமிழச்சி கவியா கவியா பாப்பா கவி கவியா அப்புறம் கவி மாடு வெட்டி விட்டுறது.
இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு டைனிங் டேபிள். இந்த மாட்டை பிடிப்பு டைனிங் டேபிள் பெற்றப்படாது. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு டைனிங் டேபிள். மாட்டுக்கு டைனிங் டேபிள் வாங்கிக்க. மாட்டுக்கு டைனிங் டேபிள் வாங்கிக்க. விருதுநகர் மாவட்டம் புளியபுரம் கருப்பணசாமி வகையரா தென்னரசு மாடு. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு என்ன பரிசு?
அண்ணே அண்ணே சந்தோஷமா கொடுத்துடுங்க அர்ஜுன். சூப்பர் மாடியா சூப்பர் மாடு.
சேரு ஒரு சேர் தான், ஒரு மாட்டுக்கு ஒரு பரிசு தான்.
கருப்புசாமி கோயில் மாடு.
ஆமா
ஒரு சேர் விழாக்குழு சார்பாக ஒரு சேர் பரிசு மேல போட்டுது.
ஆமா.
பிடிச்சுக்க. ஒரே பிடி ஒரே பிடி. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி விட்டுறாங்க. மாடு மாடு. ஏன் தான் இந்த காக்கு ஒரு சேரு விழாக்குழு சார்பாக ஒரு சேரு.
முருகன் காலை இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு சேரு. மாடு மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க சேரா.
நீ ஏன்டா குண்டா இருக்க? மாடு ஒன்றே இல்லை.
சாப்பிடாத மாடு மாதிரி நிதான கால் மணி நேரத்துக்கு மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு சேரு.
திருப்பூர் கொங்கு சூப்பர்.
நூத்தி தொண்ணூத்தி மூணு விருதாடே.
விடுறா.
ஒரு ஆள் பிடிங்க.
அது அது மாட்டுக்கார சேரை கொடுத்து விடுங்க.
யாருக்கும் பிரைஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அந்த மாட்டுக்கார சேரை கொடுத்து விடுங்க. மாட்டுக்கார சேரை வாங்கிக்க. மாட்டுக்கார சேரை வாங்கிக்க.
ஏ தம்பி, தம்பி ஒரு ஆள் சூப்பரா சூப்பரா.
ஜெயிச்சிருச்சு, சேரை வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றுமா.
கொட்டாப்புளி மாடு ஜெயிச்சிருச்சு, சேரை வாங்கிக்க. போ சேரா. கொட்டாப்புளி மாடு ஜெயிச்சிருச்சு.
ஆயிரம் ஆயிரம் மாடு வெற்றி பெற்றது. சேர் கொடுத்துருது. ஏ ஒரு ஆள் பிடியா, அதுல வெளியே தம்பியா. ஒரு ஆள் விட்டுருவா, அதை மட்டும் பிடிச்சிக்க, அதை மட்டும் பிடிச்சிக்க. விட்டாத தம்பி, தம்பி விட்டாத, தம்பி விட்டாத, நண்பா விட்டாத.
நூத்தி ஐம்பது சேரை வாங்கி. மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
மாடு வெற்றி விடுறது.
டைனிங் வாங்கிக்க.
ஒரு காட்டு கோயில் Maadu வெற்றி விடுறது. சேர் கொடுத்துருங்க தம்பி. புரியா Tamilnadu Jallikattu பேரவை தலைவர் டைனிங் டேபிள். அழகா அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விடுறது.
கயிறோட விட்டுருக்கீங்க.
சூரியனூர் தென்முறை சார்ந்த அந்த மாதிரி மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க. இல்லனே இப்ப போட மாட்டேங்கிறேன். அந்த அந்த நிக்கிற மாட்டேங்கிறேன். இல்ல இல்ல இந்த அங்க மாடு. அண்ணே அர்ஜுனே, அண்ணே அண்ணே அந்த மாட்டுக்குனே அர்ஜுன் இந்த மாட்டுக்கு
மதுரை மாவட்டம் சின்ன கட்டளை வீறு பயிலு செல்லத்துரை மாடு. வீறு பயிலு செல்லத்துரை மாடு.
மதுரை மதுரை சின்ன கட்டளை வீடு பயணம் செல்லத்துற மாதிரியா செல்லத்துற மாதிரி வேற எப்படி
மாடு பரிசு பரிசு என்ன?
சார்பாக ஒரு அண்டா விட்டாத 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 விட்டாத.
மாடு பிடிச்ச அண்டா நூத்தி அறுபத்தி எட்டு நல்ல விடாத. ரைட்டு, மாடு மாடு வந்து அண்டா வாங்கி.
மாடு குடி மாடுதான்.
தள்ளிவிடு தள்ளிவிடு.
பாரிசு மேல கொக்குது. துணுக்க குழம்புல பாரிசு மேல கொக்குது.
ரைட்டு,
அழகா அழகா சூப்பர்.
மாடு ஜெயிச்சிருச்சு.
இருக்கு.
மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
மாடு வெட்டி விடுவோம் அண்ணே.
மாட்டுக்கார.
அழகா அழகா சூப்பர். ஒரு அண்டா விழாக்கு சார்பா அண்டா. மாடு வெட்டி விட்டுறது. அண்டா கொடுப்போம். அழகா அழகா சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. தம்பி மாடு வெளியேற்றுப்பா. மாடு இந்த மாடு வெளியே.